இதுக்கெல்லாம் ஒரு ஒரு கைதுங்கிறது கொஞ்சம் ஒரு மிகையா தெரியுது. ஓகே, இந்த கோபம் வந்து ஒரு அவர் வந்து அந்த பழனி பஞ்சாமிரத்துல கூட கலப்படம் இருக்கும்ட்டு ஒரு யூகத்துல ஒரு பேச்சு கொடுத்துருக்காரு. அது அதன் அடிப்படையில் பண்ணிதான் நினைக்கிறேன். நமக்கு இப்ப வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பேச்சு சுதந்திரம் டோட்டல் எல்லாம் போச்சு. ஸ்கூல்ல ஆன்மீகம் பேசினா அதுல ஏதாவது தவறுகள் பேசும்போது அதை சுட்டி காட்டி கண்டிக்கலாம். கண்டிக்கிறது வேற, தண்டிக்கிறது வேற. இங்க வந்து கண்டிக்கப்பட வேண்டிய விஷயத்துக்கெல்லாம் கண்டிச்சுட்டு போயிடறாங்க, கண்டிக்கப்பட வேண்டிய விஷயத்துக்கெல்லாம் கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ டோட்டலா ஒரு கருத்து சுதந்திரமே கொஞ்சம் இல்லாம போயிருமோன்னு பயமா இருக்கு தமிழ்நாட்டுல. ஆக்சுவலி இந்த வேகத்தையும் இந்த கோபத்தையும் லட்டுல திருப்பதி லட்டுல வந்து மாட்டு இறைச்சி பன்றி இறைச்சி இதெல்லாம் கலந்து அதை இந்த கொழுப்பு கலந்துட்டாங்கன்னு இந்த அன்றைக்கு அந்த கோபத்தை காட்டணும். அது யாரு கலந்தா, எப்படி நடந்த தவறு நடந்துச்சு, அவங்க எப்படி நடவடிக்கை எடுக்கணும், அந்த குரல் வரமாட்டேங்குது. இங்க வந்து இப்ப இதே லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்பு கலந்துட்டு இங்க ஃபுல்லா ரெண்டு மூணு நாளா ஒரே கிண்டல் தான். அடுத்த மதத்தை புண்படுத்துற மாதிரியும் மன உடைச்சு உண்டாக்குற மாதிரியும் அந்த அளவுக்கு ஒரு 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 மனிதத்தன்மை இல்லாம முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மனுஷனா இருக்கணும். ஒரு மத நம்பிக்கையிலோ கடவுள் நம்பிக்கையிலோ எந்த மதத்துலதான் சரி, இது ஒரு இது வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் கோவப்பட்ட விஷயம் தான் லட்டுல அந்த மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பு கலந்தது. ஆனா இது வந்து இந்து மதத்து மக்களை புண்படுத்தணும், அவங்களுக்கு வந்து கேவலப்படுத்தணுங்கிறதுல எவ்வளவு கிண்டல், எத்தனை பேர் கிண்டல் பண்றாங்க. இதை கண்டிக்கிறதுக்கு யாருக்கும் ஒத்து இல்லை. ஒட்டுமொத்த இந்து மக்களுடைய மனசையும் நோடிக்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு எந்த குரலும் இல்ல. அரசியல்வாதிகள் எந்த குரல் கொடுக்கணும். மதசார்புமையான ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு சில மதத்தினரும் சில சாமி நம்பிக்கை இல்லாதவங்களும் இன்னொரு மதத்தை கொச்சப்படுத்தும் போது அதுக்கு எந்த குரலும் வர மாட்டேங்குது. அப்புறம் மதசார்பு எந்த மதத்துக்காரங்க ஒரு அசிங்கப்படுத்தும் அதுக்கு குரல் கொடுக்கணும்ல. இப்ப பஞ்சாமிரத்துல வந்து இருக்கலாம்னு சொன்ன உடனே இதுக்கு வந்து இதுக்கு எப்படி இந்த அவசரமா தெரியல, உடனே இதுக்கு உடனே செப்படுத்துறாங்க. ஸ்கூல்ல பேசுன ஒருத்தர் போய் தீவிர மாதிரி பிடிச்ச மாதிரி சுத்தி வச்சு பிடிச்ச மாதிரி ஒரு பெருமை ஏற்படுத்துறாங்க. ஒரு டைரக்டர் இயக்குனர் ஒரு ஒரு கண்டிக்கலாம், கண்டிச்சு வச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லலாம். அது போய் வீடு பூஞ்சி போய் அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போறது, சென்னையில அரெஸ்ட் பண்ணி திருச்சிக்கு கூட்டிட்டு போறது, இதெல்லாம் ஒரு சராசரி சாதாரண பேசுறது கூட ஒரு தீவிரவாதி மாதிரி பண்றாங்க. தீவிரவாதம் மாதிரி பண்றாங்க யாரும் கண்டுக்கிறது இல்லை. யாருல ரொம்ப மோசம் மோசம் போயிட்டு இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல.
அவர் வதந்தி பரப்பியிருக்காரு ஆதாரம் இல்லாம, அதனாலதான் கைது பண்ணிருக்காங்க.
இல்ல அது கைது பண்றது அதுக்கு ஒரு அதுக்கு கண்டிக்கலாம் சார். நீங்க கைது பண்ண வேண்டிய எத்தனை விஷயம் இருக்கு. இப்ப இந்த லட்டு மாதிரி எத்தனை நீங்க பொதுத்தத்தை எவ்வளவு கிண்டல் பண்ணாங்க. ஏதாவது அதுக்கு நீங்க ஒரு நீங்க அவங்க கைது பண்ணணும். அதுக்கு ஒரு ஒரு யாராவது பொறுப்பான ஒரு மந்திரிகளோ ஒரு பொறுப்பான ஒரு எம்எல்ஏக்களோ பொறுப்பான உங்களை யாரோ ஒரு தவறு அவங்க சரியா பண்ண தவறுக்கு நீங்க சாமி நம்பிக்கை உள்ளவங்களை பண்ணாதீங்க. யாரோ ஒரு பொறுப்பான ஒரு அறிக்கை விடணும் சார். அதுக்காக வேடிக்கை பாக்குறீங்க, அப்ப வேடிக்கை பாக்குற மாதிரி அர்த்தம். ஊர்ல போய் அங்க அவர் மகாவிஷ்ணு பண்றதுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவரு அவர் வந்து வெளிநாட்டு சொல்றாரு, அவரு நான் நான் எத்தனாம் தேதி நான் சென்னைக்கு வரேன் அப்படின்றாரு. அவர் வர்ற சொல்லிட்டு தான் வராரு. அவர் இங்க அரெஸ்ட் பண்ண தெரிஞ்சா டக்கு அவங்க எல்லாம் வேற நாட்டுக்கும் விஷயம் இருக்கு, அங்கிருந்து இன்னொரு நாட்டுக்கு டிக்கெட் போட்டு போயிருக்கலாம். அவர் தப்பு, அவரு அவர் சொன்ன மாதிரியே வந்து இறங்குறாரு. நாங்க அங்கே ஏற மூணு மூணு போலீஸ் போட்டு வளைச்சு பிடிச்ச மாதிரி ஒரு நியூஸ். இது வந்து இல்ல இல்ல சார், அவங்க இப்படி இது மாதிரி நாளைக்கு பண்ணீங்கன்னா டோட்டல் மக்களுக்கு அரசு நம்ம நம்பிக்கை போவோம். மக்கள் அமைதியா இருக்குன்னு பார்க்கக்கூடாது. மக்கள் வந்து எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தானே இருக்கும். அமைதியா இருக்கிறது வேற, எல்லாத்தையும் கவனிச்சுருக்குங்கிறது வேற.
இல்ல, palani panchamirtham அப்படிங்கிறது லட்சக்கணக்கானவரோட நம்பிக்கை.
ஓகே,
அது எல்லாரும் சாப்பிடும்போது ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது அது மக்கள் கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும்.
ஆமா ஆமா. ம் இல்ல அது அது இல்ல, அது ஒரு நம்ம mohan g ஆதாரம் இல்லாம அதை பத்தி பேசுனதும் முதல்ல தவறு. அதுவும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உள்ளதுதான். அப்ப அப்படி நம்பித்தானே லட்டு வாங்கினாங்க எல்லாரும். லட்டுல போய் யாரும் மாட்டுக்குள்ள நினைச்சு யாராவது நினைச்சு பார்த்துருப்போமா? யாராவது நினைச்சு பார்த்துருப்போமா? ஒருத்தர் நினைச்சு பார்த்துருப்பாங்க. அப்ப அது ஒண்ணு நடக்குது. அப்ப இதுல இதுல வந்து இருக்கலாம் கூட அந்த பயம் வந்திருக்கும் அவருக்கு. அந்த பயத்தோட பிரச்சனை இருக்கலாம். அப்படி ஆதாரமா அவர் சொன்னது தவறு. அப்ப அதுக்கு ஒரு கண் அதுக்கு சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு ஒரு கண்டிக்கிறது, ஒரு கண்டனம் தெரிவிச்சுக்கலாம், இல்ல ஒரு வார்ன் பண்ணலாம், ஏற்ற பண்ணலாம். இதுக்கு போய் அரெஸ்ட் பண்ணி சென்னையில இருந்து அரெஸ்ட் பண்ணி திருச்சிக்கு கூட்டி போறாங்கிறது இது கொஞ்சம் ஓவர், கொஞ்சம் அதிகப்படியும். ஏன்னா இது இதை விட நிறைய கருத்துக்கள் அவங்க கட்சியில எவ்வளவு சொல்லியிருக்காங்க. அப்ப அதுக்கெல்லாம் எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணுவீங்க? இதை விட மோசமான கருத்துக்களை, இதை விட அவர் ரொம்ப ஒரு ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுல எத்தனை பேர் வைக்கிறாங்க? மத்திய அரசு மேலையும் சரி, மத்திய நடிப்புலையும் சரி, ஒரு எத்தனை அதெல்லாம் யார் எப்படி இப்படி இது இந்த அடிப்படையில் அரசு எத்தனை பேர் அரெஸ்ட் பண்றது? இது ஒரு வார்ன் பண்ணலாம், ஒரு கண்டிச்சு நேர போலீஸ் வீட்டுக்கு போய் இந்த மாதிரி பண்ணாதீங்க, இதுக்கு மேல பண்ணா அரெஸ்ட் பண்றது மாதிரி அந்த மாதிரி வார்னிங் பண்ணலாம். கைது பண்றதுங்கிறது கொஞ்சம் ஓவர். அவரு ஆதாரம்லாம் சொன்னது தவறு தான். ஆனா அது கைது பண்ணி கூடிய கூட்டி போற அளவுக்கு தவறுங்கிறது தவறு இல்லை என்னோட.